மகேந்திரமங்கலத்தில் இளைஞர் இறப்பில் மர்மம், உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு, போலீசார் குவிப்பு. தருமபுரி மாவட்டம் மகேந்திரமங்கலம் அருகே உள்ள வீரன்கொட்டாய் கிராமத்தில் வசித்து வரும் விவசாயியான முனிராஜ் என்பவரின் மகன் பிரபு. இவருக்கு வயது 25. தனியார் நிறுவனத்தில் ஊழியராக வேலை செய்து வந்தார். இந்நிலையில் நேற்று விடியற்காலை கண்ணப்பன் என்பவரின் விவசாயி நிலத்தில் உள்ள மின் வேலியில் சிக்கி இறந்துள்ளதாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் வாலிபரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக வாலிபரின் உறவினர்கள் மகேந்திரமங்கலம் காவல் நிலையம் முன்புள்ள ஓசூர் தருமபுரி நெடுஞ்சாலையில் 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து உறவினர்கள் தெரிவிக்கையில், வாலிபர் பிரபுவை திட்டமிட்டு இரவு 11 மணிக்கு செல்போனில் அழைத்து கொலை செய்து கரும்பு தோட்டத்தில் போட்டு மின்வேலியில் சிக்கி இறந்ததாக நாடகம் ஆடுவதாகவும், செல்போனில் அழைத்தவர்கள் யார் என முழுமையான விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தெரிவித்தனர். இது தொடர்பாக பாலக்கோடு காவல் துணை கண்காணிப்பாளர் மனோகரன், சமூக நீதி மற்றும் மனித உரிமை காவல் துணை கண்காணிப்பாளர் ராஜேஷ், இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணி ஆகியோர் 5 பேரை பிடித்து விசாரித்து வருவதாகவும் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என வாலிபரின் உறவினர்களிடம் தெரிவித்தனர். இதனையடுத்து சாலை மறியலை கைவிட்டு அவர்கள் கலைந்து சென்றனர்.
இங்கே பிரபுன்ற பையன் வீரமட்டாயில் இருக்கான். அவன் வந்து 11 மணிக்கு அவனுக்கு வந்து கால் வந்திருக்கு. அவன் அவ்வளோ நேரத்துக்கு இருந்து யார் கூப்பிட்டாங்கன்னு தெரியல. அவ்வளோ நேரத்துக்கு அவன் இருந்து வெளியே போயிருக்கான். அவன் போனதுமே எங்கே கூப்பிட்டாங்க, எங்கே வர சொன்னாங்கன்றது தெரியல. அது ஹைவேக்கு அப்புறம் 1 கிலோமீட்டர் இருக்குது. அந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியல. அங்கே போனவன் வந்து திரும்ப காலையிலாயும் வீடு திரும்பல. அது என்னன்னு பார்த்தா இவங்க அங்கே கம்பியில் கரண்ட் விட்டுருக்காங்க. அந்த கரும்பு தோட்டம் கரண்ட் விட்டதுமே அதில் போய் விழுந்துட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கிருந்து தூக்கி 200 மீட்டர் தூக்கி போட்டிருக்காங்க. இப்போ யார் கொலை பண்ணாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அடிச்சு தான் போட்டிருக்காங்க. அந்த 11 மணிக்கு வந்த காலில் தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. அதை நாங்கள் இதை ஸ்டேஷன்லேயும் கேட்டு பார்த்தோம், எல்லாமே கேட்டு பார்த்தோம். அவங்ககிட்ட அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் ஃபோன் வந்து அந்த மொபைல் மூலியமாக எங்களுக்கு நம்பர் தெரியும். அந்த பேட்டர்ன் போட்டு 11 மணிக்கு எந்த கால் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டாலும் அதுக்கும் எந்த முறையான ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்கள் கொடுத்தது இந்த குற்றத்தை வந்து கண்டுபிடிச்சி ஆகணும். இது நார்மலாக இது வந்து கம்பியில் விழுந்த இது நார்மல், இது மின்சாரம் தாக்கி தான் இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. அது உண்மையே கிடையாது. 11 மணிக்கு யாரோ கூப்பிட்டு திட்டமிட்டு பண்ண கொலை தான் இது. இதை வந்து முறையாக இவங்க வந்து குற்றத்தை வந்து எங்களுக்கு சரியான இது தீர்வு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கிறோங்க.
உங்கள் பேருப்பா?
என் பேர் வினோத்.